യേശുവിന്റെ നാമത്തില ഇപ്പോൾ തന്നെ ഓ നിന്നെ വിടുവിക്കുവാൻ ശക്തനായവൻ യേശുവിന്റെ നാമത്തില. ഓ റിഗല ബല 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 ബൗട്ടാലിയ, യേശുവിന്റെ അധികാരമുള്ള നാമത്തില് ബൗട്ടാലിയ റീഖാരബ ബൗട്ടാലിയ ജാരാബ, യേശുവിന്റെ നാമത്തിൽ.
போதனை செய்யறது போல நடிச்சு பெண்கள் கிட்ட இருந்து பணம் நகைகளை திருடும் ஆசாமி. இப்படிதான் போதனை செய்யற மாதிரி செஞ்சு திருட்டு செயல ஈடுபடுவனு அவரே நடிச்சு காட்டினதா சொல்லி வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. பல நாளா தேடப்பட்டவரு கைது செய்யப்பட்டதா கூறப்படுது. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த நபர் ஒருத்தர் தமிழக கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய குமரி மாவட்ட கடலோர கிராமங்கள்ல தனிமையில வசிக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்ட ஏழை பெண்களை குறிவச்சு அவங்களுடைய ஏழ்மையை போக்குறதாகவும் அவங்களுடைய நோயை தீக்கிறதாகவும் உதவி செய்ய வந்திருக்கிறதாகவும் சொல்லி போதகம் செய்யற மாதிரி நாடகமாடி அவங்க கிட்ட இந்த நபர் பணம் நகைகளை ஏமாற்றி வாங்கிட்டு போனதா கூறப்படுது. இந்த நபர் மேல ஏராளமான புகார்கள் இருந்த நிலையில இந்த மாதிரி பொய்யான போதகம் செஞ்சு பெண்களை ஏமாற்றி சம்பாரிச்சிட்டு வந்ததா கூறப்படுது. இதை தொடர்ந்துதான் கேரள மாநிலம் கோட்டயம் போலீசார் இவரை கைது செஞ்சதா கூறப்படுது. அப்போ போலீசார் கிட்ட கைவிலங்கோட தான் எப்படி போதகம் செஞ்சு நம்ப வைப்பேன் அப்படின்னு சொல்லி நடிச்சு காட்டுனதா கூறப்படுது. அந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு பிஹைண்ட் வுட்ஸ் பேஜை ஃபாலோ.